நாட்டின் பிரதமர் 10 வருஷமாக நாட்டை ஆள்றவர்.
சவுண்டா இருக்கு பேசாத.
அவர் ஒழுங்காண்டா இங்கேயே வந்து கூல கும்பிடு போடணும், குனியணும். இத்தனை வருடங்கள் அந்த பாஜக என்ன பண்ணியிருக்கு? பிச்சைக்காரனாகி மேலும் மேலும் பிச்சைக்காரனாகி குதிரை வரி குதிரைகளை விட அதிகமான வரிகள் இருக்கும். நான் உங்களுக்காக வேலைக்காரனாக வேலை செய்வேன். அவங்க உங்களுக்கு முதலாளியாக இருந்து பிச்சை போடுவாங்க. உங்களுக்கு பிச்சை வேணும்னா அவங்கள தேர்ந்தெடுங்க. ஏப்பா, லாக்கரில் வைக்கிறதுக்கே இங்கே பணம் இல்லை, பாக்கெட்டில் வைக்கிறதுக்கே பணம் இல்லை. சரி, வெறும் 500 ரூபா இருக்குது. பணம் வரையில் கொண்டே வச்சுருக்கான் பாப்பா இவன் மனுஷங்க.
மறுபடியும் அதே எம்பி தான் வந்துட்டு திரும்பவும் வேட்பாளர் நிறுத்தப்படலாம் ஆடப்படணும்னு சொல்றாங்க.
சரி, நான் நிற்கிறதுனால மக்களுக்கெல்லாம் 1 லட்சம் 1 லட்சம் கொடுக்கப்படலாம்.
வாக்குக்கு பணம் வாங்குறது ஜனநாயக முறையான்ற ஒரு கேள்வி.
இப்போ ஓட்டு மிஷின் வச்சு ஏமாத்துறது என்ன நாயகம்?
இங்க ரெண்டு பெரிய கேண்டிடேட்ஸ் நிக்கிறாங்க. நீங்க
ஆமாம் ஐயா,
ஒன்னு கதிரானந்த், இன்னொன்னு ஏசி சண்முகம்.
எப்படி அவங்கள சமாளிக்க?
எனக்கு சாதாரண அப்பசப்பையெல்லாம் பழக்கம் இல்லை. பெரிய பழம் தின்னு கொட்டை போட்டு கொட்டை போட்டு பழம் தின்னு பழம் தின்னு கொட்டை போட்டவங்க 70 வருஷமாக நாட்டை ஆள்றாங்க. ஆனால் இன்றைக்கி நாட்டு மக்களை